அமைச்சர் ரொம்ப அழகா இருக்காரு. மேடையில ஓப்பனாவே சொன்ன aishwarya rajesh. நடிகை aishwarya rajesh Tamil சினிமாவுல பல படங்கள்ல நடிச்சிட்டு வராங்க. முக்கியமா ஹீரோயின்களை மையப்படுத்தின கதையை தேர்ந்தெடுத்து நடிச்சிட்டு வராங்க. அவங்களோட நடிப்புல கடைசியா புலிமடா படம் வெளியாச்சு. அதுக்கப்புறமா கருப்பர் நகரம், மோகன்தாஸ், தீயவர் குலைகள் நடுங்க மாதிரியான படங்கள் ரிலீஸுக்கு ரெடியா இருக்கு. மானாட மயிலாட நிகழ்ச்சியில டைட்டில் வின்னர் ஆனதுக்கு அப்புறமா aishwarya rajesh பிரபலமானாங்க. அதுக்கப்புறமா அவர்களும் இவர்களும் அப்படிங்கிற படத்தின் மூலமா நடிகையா அறிமுகமானவங்க தொடர்ந்து உயர்திரு 420, சட்டப்படி குற்றம் இந்த மாதிரியான படங்கள்ல நடிச்சாங்க. அதுக்கப்புறமா ப. ரஞ்சித் இயக்குனரா அறிமுகமான அட்டகத்தி படத்துல சின்ன விஷயத்துல நடிச்சிருந்தாங்க. அந்த படத்துக்கு அப்புறம் ரம்மி, பண்ணையாரும் பத்மினியும், திருடன் போலீஸ், கதை, திரைக்கதை, வசனம், இயக்கம் மாதிரியான படங்கள்ல நடிச்சாங்க. குறிப்பா மணிகண்டன் இயக்கத்துல அவங்க நடிச்ச காக்கா முட்டை படம் விமர்சன ரீதியா நல்ல வரவேற்பு பெற்றது. அதுலயும் சினிமாவுல வளர்ந்துகிட்டு இருக்கக்கூடிய சமயத்துல 2 குழந்தைங்களுக்கு அம்மாவா நடிச்சது நிறைய பேரை ஆச்சரியப்படுத்துச்சு. திறமைக்கான நடிகையா அவங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்க தர்மதுரை, குற்றமே தண்டனை, லக்ஷ்மி, வடசென்னை மாதிரியான பல படங்கள்ல நடிச்சாங்க. முக்கியமா வடசென்னை படம் அவங்களுக்கு ரொம்ப பெரிய அடையாளத்தை வாங்கி கொடுத்தது. அதுக்கப்புறமா அவங்க கதாநாயகிகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய படங்கள்ல நடிச்சிட்டு வராங்க. அப்படி அவங்க நடிச்ச சொப்பன சுந்தரி, டிரைவர் ஜமுனா, ஃபர்ஹானா மாதிரியான படங்கள் சரியான வரவேற்பை வாங்கல. இந்த சூழல்ல அவங்க மலையாள திரையுலகத்திலையும் புலிமடா படத்தின் மூலமா அறிமுகமானாங்க. ஜோஷு ஜார்ஜன் ஹீரோவா நடிச்சிருந்த அந்த படம் நல்ல வரவேற்பை பெற்றுச்சு. அதனால மலையாளத்திலயும் ஐஸ்வர்யா ஒரு ரவுண்டு வருவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறமா அவங்களோட நடிப்புல கருப்பர் நகரம், மோகன்தாஸ், தீயவர் குலைகள் நடுங்க மாதிரியான படங்கள் ரிலீஸ் ஆகிறதுக்கு ரெடியா இருக்கு. அது மட்டும் இல்லாம மலையாளத்துல அஜயண்டே ரண்டம் மோஷனம், ஹெர் மாதிரியான படங்களும் ரிலீஸ் ஆகிறதுக்கு இருக்கு. இந்த நிலையில இலங்கை நுவரெலியா மாவட்டத்துல பொங்கல் விழா நடந்துச்சு. இதுல aishwarya rajesh சிறப்பு விருந்தினரா கலந்துக்கிட்டாங்க. அவங்க மட்டும் இல்லாம சம்யுக்தா, ஐஸ்வர்யா தத்தா இவங்களும் கலந்துக்கிட்டாங்க. அப்போ விழாவுல பேசின aishwarya rajesh, பொங்கல் கொண்டாட்டம் நான் நினைச்சது மாதிரியே சிறப்பா இருந்துச்சு. அமைச்சர் அப்படின்னு சொன்னதுமே நான் அவர் வயசான ஆளா இருப்பாரு அப்படின்னு நினைச்சேன். ஆனா அவருக்கு வயசு ரொம்பவே கம்மி. அது மட்டும் இல்லாம ரொம்ப அழகா இருக்காரு. முதல் முறையா குறைந்த வயசுல ஒருத்தர் அமைச்சராகி இருக்கிறாரு. அமைச்சர் ஜீவன் பல நல்ல விஷயங்களை செஞ்சுட்டு வரதா கேள்விப்பட்டிருக்கேன். அதனால மக்களுக்கும் பெரிய அளவுல உதவியா இருக்கு அப்படின்னும் நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. ஜீவன் தொண்டைமான் அப்படிங்கிறவரு நுவரெலியா மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினராகவும் தோட்ட வீட்டமைப்பு அப்புறம் சமூக உள்கட்டமைப்பு அமைச்சராகவும் இலங்கையில இருந்துகிட்டு இருக்காரு. அப்படிப்பட்ட ஜீவன் தொண்டைமான தான் aishwarya rajesh மேடையிலேயே அமைச்சர் ரொம்ப இளமையாவும் அழகாவும் இருக்காரு அப்படின்னு பாராட்டியிருக்காங்க.